வேலும் மயிலும் சேவலும் துணை. திருச்சிராப்பள்ளி திருப்புகழ். அந்தோ மனமே நமதாக்கையை நம்பாதெய்தாகித சூத்திரம் அம்போருக நாடிய பூட்டிது இனிமேல் நாம். அந்தோ மனமே நமதாக்கையை நம்பாதெய்தாகித சூத்திரம் அம்போருக நாடிய பூட்டிது இனிமேல் நாம். அஞ்சாதமையாகிரி யாக்கையை பஞ்சாடிய வேலவனார்க்கியல் அங்காகுவம் வாயினிதாக்கையை ஒழியாமல். அஞ்சாதமையாகிரி யாக்கையை பஞ்சாடிய வேலவனார்க்கியல் அங்காகுவம் வாயினிதாக்கையை ஒழியாமல். வந்தோம் இதுவே கதியாட்சியும் இந்தாமயில் வாகன சீட்டிது வந்தாளுவம் நாமன வீக்கிய சிவநீரும். வந்தோம் இதுவே கதியாட்சியும் இந்தாமயில் வாகன சீட்டிது வந்தாளுவம் நாமன வீக்கிய சிவநீரும். வந்தே வெகுவானமை ஆட்கொழு வந்தார் மதமேதினி மேற்கொள்ள மைந்தா குமராயெனுமார்ப்புய மறவாதே. வந்தே வெகுவானமை ஆட்கொழு வந்தார் மதமேதினி மேற்கொள்ள மைந்தா குமராயெனுமார்ப்புய மறவாதே. திந்தோதிமி தீதத மாத்துடி தந்தாதன நாதன தாத்தன செம்பூரிகை பேரிகையார்த்தழ மறையோத. திந்தோதிமி தீதத மாத்துடி தந்தாதன நாதன தாத்தன செம்பூரிகை பேரிகையார்த்தழ மறையோத. செங்காடன வேவரு மூர்க்கரை சங்கார சிகாமணி வேற்கொடு செண்டாடி மகாமயில் மேற்கொழு முருகோனே. செங்காடன வேவரு மூர்க்கரை சங்கார சிகாமணி வேற்கொடு செண்டாடி மகாமயில் மேற்கொழு முருகோனே. இந்தோடிதழ் நாகமகாக்கடல் கங்காளமினார் சடை சூட்டிய எந்தாதை சதாசிவ கோத்திரன் அருள்பாலா. இந்தோடிதழ் நாகமகாக்கடல் கங்காளமினார் சடை சூட்டிய எந்தாதை சதாசிவ கோத்திரன் அருள்பாலா. என்கூடருளால் நிலவி நோக்கிய நன்பூமணமேவி சிராப்பள்ளி என்பார் மனமேதினி நோக்கிய பெருமாளே. என்கூடருளால் நிலவி நோக்கிய நன்பூமணமேவி சிராப்பள்ளி என்பார் மனமேதினி நோக்கிய பெருமாளே பெருமாளே பெருமாளே.